MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
மாலை வணக்கங்கள். இன்று மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தினுடைய 77வது மாதாந்திர கூட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மகரிஷியில் வந்து போஸ்டிங் வாங்கணுங்கிறதுக்காக எவ்வளோ பேர் போராடிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுடைய உழைப்பை பார்த்து ஐயா அவர்கள் வந்து நிறைய போஸ்டிங் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இவங்க எல்லாம் வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக எடுத்து நம்மளுடைய நிறுவனத்துடைய வளர்ச்சிக்கு பாடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, 12 ராசிகளுக்கு உண்டான ஒரு சின்ன சூட்சமான ஒரு சின்ன விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வழக்கமாக வந்து நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம் அப்படின்னா, 12 ராசிகளுக்கு உண்டான அதிதேவதைகள் வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லி சொல்லுவோம். 12 ராசிகளுக்கு உண்டான மரங்களை வச்சு நட்டு இது பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அதற்குண்டான மூலிகைகளை வந்து நீங்கள் பயன்படுத்துங்கன்னு சொல்லுவோம். அதற்குண்டான அதிதேவதைகள் ஆலயங்களில் போய் வழிபாடுகள் செய்யுங்கன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வந்து 12 ராசிகளுக்கு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லுவோம். பெரும்பாலானவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் சொல்லக்கூடிய ஆலயங்கள்லாம் போயிட்டு வர்றதுக்காக ஒரு 2000 ரூபா செலவாயிருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் 2 நாள் உழைப்பு அது வந்து எங்களுக்கு வேஸ்ட் ஆகுது. இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப எளிமையான முறையில் சுகியில் ஆர்டர் பண்ணால் எப்படி வருதோ அதே மாதிரி நவகிரகங்களுடைய வைப்ரேஷன் ஆர்டர் பண்ணி வாங்கிட முடியுமா அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த இது நவகிரகங்களுடைய வைப்ரேஷன்ஸை நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிடலாம். எப்படி ஆர்டர் பண்ணி வாங்கலாம் அப்படின்னா, உபரத்னங்கள் மூலமாக வாங்கலாம். இன்னைக்கு எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவோம், நம்ம ஒரு மிக முக்கியமான ஒரு நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மரகத நடராஜரை போய் வழிபாடு செய்வோம். எல்லா ஊர்லேயும் நடராஜர் இருக்கிறாரு, பஞ்சலோகங்கள் இருக்கிறாரு, தங்கத்தில் கூட இருக்கலாம், வெள்ளியில் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் மரகத நடராஜருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு மிக பெருசாங்க. அதுலேருந்து கொடுக்கக்கூடிய சந்தனம் மிகப்பெரிய வேலைகளை செய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்படிகலிங்க தரிசனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான ஆலயங்கள் இருக்குது. மரகதலிங்க தரிசனம், ஸ்படிகலிங்க தரிசனம்லாம் சொல்லி சொல்லுவாங்க. அதே போல் ஒவ்வொரு விதமான உலோகங்கள் இருக்கு. சந்திரகாந்த கல்லுனால் செய்யப்பட்டது, சூரியகாந்த கல்லுனால் செய்யப்பட்டது லிங்கங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சக்திகள் உண்டு. இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை வேகமாக இழுத்து நம்ம உடம்புக்குள்ளார செலுத்தக்கூடியது. ஒருத்தர் உடல்நிலை சரியில்லை அப்படின்னா லேசர் அறுவை சிகிச்சைன்னு நான் இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, அது என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 வகையான குணாம்சம் உள்ள உடம்பு அமைப்புகள் தான் இருக்கும். ஒருத்தருக்கு வாத அமைப்புகளாக இருக்கலாம், அல்லது பித்தமாக இருக்கலாம், அல்லது கபமாக இருக்கலாம். இந்த 3 அமைப்புகளும் எதன் மூலமாக செயல்படும்? பஞ்சபூதங்களுடைய ஆற்றலோட செயல்படும். பஞ்சபூதங்களோட நீர், நிலம், நெருப்பு, காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த 5 பூதங்களுடைய ஆற்றலோட செயல்படும்.
நமக்கு தேவையான உணவை ஜீரணம் பண்ணணும்னா நெருப்பு சக்தி இயங்கணும். அதே சமயத்தில் நமக்கு தேவையான எனர்ஜியை வந்து ஃபில்டர் பண்ணி கழிவுகளை வெளியேற்றணும்னா நீர் சக்தி இயங்கணும். அதே மாதிரி கழிவுகள் வெளியேற்றுறதுக்கு மண் சக்தி இயங்கணும்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான சக்திகள். தசவாயுக்கள் இருந்தால் தான் அந்த உணவுப் பொருட்கள் வந்து கரெக்டான டைமுக்கு போகிறதுக்கு வரதுக்கெல்லாம் சரி சப்போர்ட் பண்ணும். அப்போ பஞ்சபூதங்களால் இந்த மூன்று வகையான செயல்பாடுகள் நமக்குள்ளார வரும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதை வந்து சமன்படுத்துறதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நவகிரகங்களில் அந்த ஆலயங்களில் ஒவ்வொரு ஆலயங்கள்லையும் இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய மீது வந்து பார்த்தீங்கன்னா 9 கிரகங்களுடைய வைப்ரேஷன்ஸ், அதாவது வேகமான கதிர்வீச்சுகள் அதில் படும். திருநள்ளாறில் போனீங்கன்னா நீல வண்ணத்தில் ஒரு கதிர்வீச்சுகள் அங்கே படும். குரு பகவான் கோயில் போனீங்கன்னா மஞ்சள் வண்ணத்தில் ஒரு கதிர்வீச்சுகள் படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நவகிரக ஸ்தலங்கள்லையும் அந்த கதிர்வீச்சுகள் வந்து அதில் படும். அங்கே நீங்கள் போகும்பொழுது அந்த கதிர்வீச்சுகள் நம்ம உடம்புல படும்போது அதனுடைய பற்றாக்குறை சரியாகும். திருமணம் நடக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த திருமணஞ்சேரி கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க, திருக்கடையூர் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க, அதே மாதிரி குரு பகவான் ஆலயத்துக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. குரு புத்தி வந்துச்சுன்னா உனக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை சொல்லுவாங்களே. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வைப்ரேஷன்ஸ் குறைவாக இருக்கும் பொழுது திருமணம் நடக்காது. அந்த வைப்ரேஷன்ஸ் அந்த இடத்துக்கு வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக திருமணம் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சு. அப்போ அந்த வைப்ரேஷன்ஸ் தான் எல்லா விதமான விஷயங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம ரொம்ப எளிமையான முறையில் நமக்குள்ளார கொண்டு வந்து வச்சுக்க முடியும். சரி, இது வந்து ஒரு சில உலகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தினங்களில் வைரம் வந்து எல்லாருக்கும் செட் ஆகாது. வைரம் வந்து போடணும்னா ஒரு சில விஷயங்கள் இருக்கணும். அந்த வைரத்தை போட்டாங்க அப்படின்னா நல்லா பாசிட்டிவாக போயிட்டு இருக்கவங்க திடீர்னு நெகட்டிவாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா விதமான நவரத்தினங்களை அணிய முடியாது. ஏன்னா இந்த கிரகம் சாதகமாக இருந்தால் இது போடக்கூடாது, இந்த கிரகம் சாதகமாக இல்லைன்னா இது போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய நவரத்னங்கள்ல நிறைய பாகுபாடுகள் உண்டு. நவரத்னங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தாழ்வான இடத்துக்கு கொண்டு போயிடும், உயர்வான இடத்துக்கு கொண்டு போகும். அதனால அது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். உபரத்னங்களை பொறுத்தவரை அந்த மாதிரி இல்லை. உபரத்னங்களை பொறுத்தவரை எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உபரத்னங்கள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பாகங்களையும் இயக்கக்கூடிய ஆற்றல் அதற்குள்ளார உண்டு. இப்போ ஒருத்தருக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இல்லை, ஏதோ ஒரு கிரகம் நமக்கு சாதகமாக செயல்படலை அப்படின்னா அந்த கிரகத்துக்கு உண்டான செயல்பாடுகள் என்னென்னலாம் இருக்கு பார்த்தா, இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரியனுடைய காரகத்துவத்தில் உடல் பாகங்கள் என்னென்னலாம் வரும் அப்படின்னா வலது கண்ணுன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி இந்த மண்டை தலை பகுதின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது மாதிரி ராஜ உறுப்புகள் எல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க இல்லையா. சூரியனுடைய கதிர்வீச்சுகள் குறைவாக இருக்கும்போது அதெல்லாம் பாதிக்கப்படும். சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரனுக்கு உண்டான விஷயங்கள் இடது கண் பாதிக்கப்படுகிறது, அதே மாதிரி உடம்புல இருக்கிற நீர்த்தன்மைகள் குறையிறது, இந்த மாதிரி செவ்வாய்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரி ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு உடல் பாகங்கள் குறைபாடுகள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லி கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. இதை சமன்படுத்துறதுக்கு தான் அந்த லேசர் சிகிச்சை. லேசர் சிகிச்சை என்ன பண்ணும், நேரடியாக அந்த கதிர்வீச்சுகளை வந்து நம்ம உடம்புக்குள்ளார செலுத்தும் பொழுது, அந்த வண்ணங்கள் நம்ம உடம்புல செலுத்தும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். இப்போ புதன்கிழமையான பச்சை கலர் சட்டை போடுங்க, வியாழக்கிழமையான மஞ்சள் கலர் சட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சட்டைகள் மூலமாக இருக்கக்கூடிய கதிர்வீச்சுகளை நம்ம உடம்புக்குள்ளார கொண்டு போய் செலுத்துறோம். இது எல்லாமே நம்ம உடம்பே ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு தான். உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த வகையில் மேசராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய உபரத்தனம் ரெட் ஜாஸ்பர். மேசராசிக்காரர்கள் பயன்படுத்த வேண்டிய உபரத்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஜாஸ்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய உபரத்னம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா 150 ரூபாயிலிருந்து ஒரு 300 ரூபாய்க்குள்ள தான் இருக்கும். உங்களுடைய பெரிய தொகை சில முதலீடே ஒரு குறைஞ்சபட்சம் 500 ரூபாய்க்குள்ள தான் வரும். இந்த ரெட் ஜாஸ்பரை வாங்கி மேசராசிக்காரங்க கையில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அதாவது காரிய தடைகளாகட்டும், நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தடை, நீங்கள் ஒரு விஷயத்துக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய தடுமாற்றம், இது எல்லாத்தையும் சரி பண்ணி தரக்கூடியதுக்கு பயன்படுத்தக்கூடிய ரெட் ஜாஸ்பர் கூகுளில் போட்டீங்கன்னா வந்துடும். இது மேசராசிக்காரங்க பயன்படுத்த வேண்டிய அற்புதமான ஒரு உபரத்னம். ரிஷபராசிக்காரங்க ஸ்படிகம்னு சொல்லுவோம். ஸ்படிகத்துக்கு மிகப்பெரிய தன்மை உண்டு. ஸ்படிகம் தான் நம்ம மனோநிலையை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் உண்டு. ஸ்படிகத்தில் ஒரு பிரமிடு வாங்கி அந்த ஸ்படிகத்துக்கு கீழே நீங்கள் ஒரு சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் வந்து சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு ஒரு விஷயம் எழுதுறீங்க அப்படின்னா அதை ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதி நான் சொந்த வீடு கட்ட ஆசைப்படுறேன்னு எழுதிட்டு அந்த ஸ்படிக பிரமிடை எடுத்துட்டு அதுக்கு கீழே இதை வச்சு அதை மேலே வச்சிங்க அப்படின்னா திருமணமாகலைன்னா எனக்கு திருமணமாக வேண்டும்னு எழுதி வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் வேணும்னு எழுதி வைக்கலாம். நீங்கள் என்ன கோரிக்கைகளை எழுதி வைக்கிறீங்களோ அதை எழுதி அதுக்கு மேலே அந்த ஸ்படிக லிங்க பிரமிடை வச்சிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதை நிறைவேறதுக்கு ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் ரிஷபராசிக்காரங்க ஸ்படிகத்தில் செஞ்ச பிரேஸ்லெட்டை கையில் அணிஞ்சிக்கலாம். அப்படி அணிஞ்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமாக ரிஷபராசிக்கான எல்லா விதமான முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஆட்டோமேட்டிக்காக உருவாகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரன் கிரீன் அவென்ச்சுரியன், கிரீன் அவென்ச்சுரியன் அப்படின்னு அதுக்கு பேர். பச்சை கலர்ல இருக்கும், கிரீன் அவென்ச்சுரியன் பேரு. இதே இப்போ இந்த நான் சொல்லக்கூடிய ஸ்டோன்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எனக்கு பிரேஸ்லெட்டாக போட்டுக்க முடியாது, ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா சின்ன சின்ன கற்களாக இருக்கும். அதை வாங்கி நீங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், அல்லது உங்களுடைய ரூமில் வச்சுக்கலாம், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல வச்சுக்கலாம். இந்த மாதிரி எந்த ரூபத்தில் வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். கிரீன் அவென்ச்சுரியன் பயன்படுத்தினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு அந்த ராசி நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே சமயத்தில் இந்த கிரீன் அவென்ச்சுரியன் வந்து இது மட்டும் இல்லாமல் கல்வியில் தடை இருக்குது, குழந்தைங்க வந்து ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க படிக்கிற டேபிள் மேலே வைக்கலாம். பொருளாதாரத்தில் எனக்கு வர வேண்டிய தொகையெல்லாம் வரல அப்படின்னா அவங்க அடிக்கடி அந்த கற்களை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து இருந்தாங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக அதற்குண்டான விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். மிதுன ராசிக்காரர்கள் கிரீன் அவென்ச்சூரியன். கடகராசிக்காரர்கள் மூன் ஸ்டோன். மூன் ஸ்டோன்னா சந்திரகாந்த கல், மூன் ஸ்டோன்னு சொல்லக்கூடியதை பயன்படுத்தலாம். மனசு சரியில்லை, மனம் ஒருநிலைப்பட மாட்டேங்குது, மனசுல நிறைய குழப்பங்கள் இருக்குது, மன தெளிவு இல்லை அப்படின்ற சொல்லக்கூடியவங்க மூன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய உபரத்தனத்தை பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் சன்ஸ்டோன். சன்ஸ்டோன் சொல்லக்கூடிய நாம் சொன்னோம் இல்லையா, அது அந்த சூரியகாந்த கல், சந்திரகாந்த கல். முதல்ல சொன்னது மூன் ஸ்டோனுங்கிறது சந்திரகாந்த கல், சன்ஸ்டோன் சொல்லக்கூடியது சூரியகாந்த கல். இதுவும் நீங்க போட்டீங்கன்னா வந்துடும். இது எல்லாமே அமேசான், பிளிப்கார்ட் இதில் எதில் போட்டீங்கனாலுமே சரி வந்துடும். இதை வந்து நம்ம வாங்கினதுக்கு அப்புறம் ஹீலிங் பண்றதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த கல் வந்து எந்த இடத்துல இருந்து எப்படி வரும் நமக்கு தெரியாது. ஓடுகின்ற தண்ணியில காமிச்சு ஹீலிங் பண்ணலாம், அல்லது நில ஒளியில வச்சு பௌர்ணமி நிலவுல வச்சு ஹீலிங் பண்ணிக்கலாம், அல்லது அருவிகள் இது மாதிரி இடங்கள்ல, கடற்கரை இது மாதிரி இடங்கள்ல போய் கொண்டு போய் அந்த தண்ணியில நினைச்சு ஹீலிங் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணி போட்டுக்கிட்டீங்கன்னா அது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். தினந்தோறும் கழட்டி கழட்டி என்ன பண்ணணும், தண்ணியில வாஷ் பண்ணிட்டு தான் போடணும். ஏன்னா கற்களை பொறுத்தவரையிலும் அந்த வைப்ரேஷன்ஸ் அனைத்தையுமே உள்வாங்கி அப்படியே வச்சிருக்கும். அதை கழட்டி கழட்டி அப்பப்போ நம்ம சுத்தம் பண்ணி போட்டுக்கிட்டோம், ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரங்க சன்ஸ்டோன். கன்னிராசிக்காரங்க டர்காய்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க கன்னிராசிக்காரங்க டர்காய்ஸை பயன்படுத்தணும். டர்காய்ஸ்ன்னு சொல்லக்கூடியது புகழையும் தரும். பெரிய பெரிய சினிமா பிரபலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர்ல கையில் போட்டிருப்பாங்க. நிறைய பெரிய ஆக்டர்ஸ்லாம் பாருங்க, டர்காய்ஸ் பிரேஸ்லெட்டை பயன்படுத்தும் நடிகர்கள்னு போட்டிங்கன்னா வரும், நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. அது வந்து புகழையும் தரும், அதே சமயத்தில் நமக்கு ஒரு பாதுகாப்பையும் தரும். விபத்து, கண் திருஷ்டி இந்த மாதிரி விஷயங்களுக்கு பாதுகாப்பையும் தரும். அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா டர்காய்ஸ். இது கன்னிராசிக்காரங்க பயன்படுத்தணும். துலாம் ராசிக்காரங்க ரோஸ் குவார்ட்ஸ். துலாம் ராசிக்காரங்க ரோஸ் குவார்ட்ஸ். இந்த ரோஸ் குவார்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது எது எதுக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளார சண்டை எப்போ பார்த்தாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கணவன் மனைவி இருக்கக்கூடிய அந்த அறையில ரோஸ் குவார்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கல்லை வாங்கி வைக்கலாம். அல்லது கணவன் மனைவி ரெண்டு பேரும் ரோஸ் குவார்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிரேஸ்லெட்டை அணிஞ்சிக்கலாம். அல்லது ரோஸ் குவார்ட்ஸில் செய்யப்பட்ட பார்த்தீங்கன்னா அந்த பறவைகள் வடிவத்தெல்லாம் ரோஸ் குவார்ட்ஸில் செஞ்சு வச்சிருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளார இனம் புரியாத ஒரு அன்பு உருவாகும். அதே சமயத்தில் செல்வ செழிப்புக்கும் இந்த ரோஸ் குவார்ட்ஸ் பயன்படும். ரோஸ் குவார்ட்ஸுங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டானது. விருச்சக ராசிக்காரங்க பிளட் ஸ்டோன்னு சொல்லக்கூடியது விருச்சக ராசிக்காரங்க பயன்படுத்தணும். இந்த பிளட் ஸ்டோன்னு சொல்லக்கூடியதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான வசீகரத்துக்கு உண்டானது தான். கணவன் மனைவி வசீகரத்துக்கும் பயன்படும். அதே மாதிரி தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் உண்டான வசீகரத்துக்கும் பயன்படும். அண்ணன் தம்பி உறவுகளுக்கு பயன்படும். இந்த மாதிரி அதுவும் ஒரு விதமான வசீகரத்துக்கு பயன்படுத்தக்கூடியது தான் இந்த பிளட் ஸ்டோன்னு சொல்லக்கூடியது. தனுசு ராசிக்காரர்கள் சிட்ரின்னு சொல்லக்கூடிய உலோகத்தை பயன்படுத்தணும். சிட்ரின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செல்வந்தனா ஆகணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நான் கனக புஷ்பராக கல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அது பேர் தான் சிட்ரின். உபரத்னத்தில் அதுக்கு பேர் சிட்ரின். இப்போ நான் போட்டுக்கிறது வந்து சிட்ரின் தான் போட்டிருக்கேன் நான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிட்ரின் என்ன வேலைலாம் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொடர்பை அதிகப்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்தில் இப்போ நம்ம 100 ரூபாய் ரெகுலர் வருமானம் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான எண்ணங்களை கொடுக்கும். நம்ம சொல்லக்கூடிய வாக்கு பலிதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடியது சிட்ரின். குருவனுடைய அனுகிரகம் முழுவதுமாக வேணும்னு அப்படின்னா தங்கம் அணிஞ்சா குருவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா குருவுக்கான உலோகம் தங்கம்னு சொல்றோம் இல்லையா, அது வாங்க முடியாதவர்கள் அந்த சிற்றினை வாங்கி பயன்படுத்தலாம். பயன்படுத்தினா தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு ஹெமடைட்னு சொல்லிட்டு ஒன்று, ஹெமடைட் மகர ராசிக்காரர்கள் அதை பயன்படுத்தணும். இதை பயன்படுத்துனாங்க அப்படின்னா அந்த ராசிக்கு உண்டான யோகங்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். இது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நாளாக நாளாக உங்களாலே ஈஸியாக ஃபீல் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரைஞ்சி போகிற பொருளோ இல்லை வந்து இதாகிற பொருளோ கிடையாது. நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களுடைய ஆற்றல் அப்படியே அதிகரித்து அதிகரித்து உங்களுடைய எண்ணத்தையும் உங்களுடைய சிந்தனையும் எல்லாத்தையும் நார்மல் பண்ணி சூப்பராக கொண்டு போகும் ஹெமடைட்னு சொல்லக்கூடியது. கும்பராசிக்காரங்க பிளாக் டெர்மலின் சொல்லக்கூடியது கும்பராசிக்காரர்களுக்கு உண்டானது. இந்த கும்பராசிக்காரங்க பிளாக் டெர்மலின் யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரொம்ப கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது சார், நான் எதை செஞ்சோம்னாலும் பிரச்சனை ஆயிடுது, கண் திருஷ்டியோட தோஷம் அதிகமாக இருக்குது, தாக்கம் அதிகமாக இருக்குது, இந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடக்குமோன்னு எனக்கு பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ராகு கேது சனி பகவான்லாம் வந்தாங்க அப்படின்னா அந்த பயம் நமக்குள்ளார இனம் புரியாமல் வந்துடும். இது மாதிரி ஏதோ சில தொந்தரவுகள்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
இதிலிருந்து நான் பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னாலுமே அவங்களுக்கு இந்த பிளாக் டெர்மலைன் சூப்பராக சப்போர்ட் பண்ணும். இதை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். மீன ராசிக்காரர்கள் அமர்த்திஸ்ட்னு சொல்லக்கூடியது. இது டோட்டலாக 12 ராசிகளுக்குமே நீங்கள் டோட்டலாக வாங்கினீங்கன்னாவே குறைஞ்சபட்சம் ஒரு 2000 ரூபாய்க்குள்ள தான் வாங்க டோட்டல் செலவே வரும். ஆனால் இந்த 2000 ரூபாய்க்குள்ளார இருக்கக்கூடியதை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய பெரும்பாலான சிக்கல்கள் சரியாகும். காரணம் என்னன்னா, உபரத்தினங்கள் வந்து தன்னுடைய தன்மையை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். கற்கள் வந்து இப்போ ஒரு எல்லோ கலர் லைட்டை வச்சு ஒரு கல் வைக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குது அப்படின்னா ராக் சால்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு கல்லை வைப்பாங்க. கல்லை வச்சு ஒரு லைட் போட்டு அது ரூமுக்குள்ளார வச்சாங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜி வெளில போயிடும். ராக் சால்ட்டை போட்டு அந்த தண்ணியில் வந்து கை காலெல்லாம் கழுவுனாங்கனாலும் அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியில் போகும். அது மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆற்றல் அது இருக்குது. அதை நம்ம சரியான இதை பயன்படுத்தணும்னா போதும். இந்த ராசிக்காரங்க இப்போ ஒரு வேளை இந்த ஸ்டோன்ஸ் வந்து எனக்கு சாதகமாக இல்லை, நான் போட்டு எனக்கு பிரச்சனையாக வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா 2 அல்லது 3 நாட்களுக்கு மழை தண்ணியில் ஊற வச்சு திரும்பி போட்டிங்கன்னா சரியாகி போயிடும். ஏன்னா நீங்கள் போடுற காலகட்டங்களில் அந்த ஸ்டோனில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன் வேறையாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கொரியரில் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னா அவர் டெலிவரி கொடுக்கறது பல இடங்களுக்கு போக வருவார். கற்களை பொறுத்தவரையிலும் உடனே அப்சர்வ் பண்ணி வச்சிரும். இப்போ நம்ம என்ன விக்கிரகங்கள் வந்து பாசிட்டிவான எனர்ஜிகளை அப்சர்வ் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த கற்களும் வந்து பாசிட்டிவான எனர்ஜி அப்சர்வ் பண்ணி வச்சிரும், நெகட்டிவ் வந்தாலும் அப்சர்வ் பண்ணி வச்சிரும். இப்போ நம்ம ஆலயத்தில் போய் எல்லாரும் வழிபாடு செய்கிறோம். வழிபாடு செய்யும்பொழுது என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இறைவா எனக்கு இருக்க கடன் பிரச்சனை சரி பண்ணி கொடு, பசங்களுக்கு திருமண தடையை சரி பண்ணி கொடு, குழந்தை பாக்கியத்தை சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் நடக்காத எதிர்மறையான விஷயங்கள் தான் இறைவன்ட்ட முறையிடுவோம். இதெல்லாம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுன்னு தான் நம்ம கேட்போம். அப்படிங்கும்பொழுது இறைவனும் நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய நபராக மாறக்கூடிய காலகட்டமாக தான். அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, அடுத்த நாள் தினந்தோறும் அபிஷேகங்கள்லாம் பண்ணி பாலில் பன்னீர்லாம் அபிஷேகம் பண்ணி மந்திரங்கள் சொல்லி தினந்தோறும் தினந்தோறும் அவரை என்ன பண்றாங்க, பாசிட்டிவ் எனர்ஜியை உருவாக்குறாங்க. இவ்வளவு பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. வரக்கூடிய மக்கள் தங்களுடைய குறைகளை சொல்லும் பொழுது விக்கிரகங்களும் எதிர்மறையான ஆற்றலுக்குள்ளார தாக்கப்படும். அதை சரி பண்றதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க. அப்ப இந்த 12 ராசிக்காரர்கள் ரொம்ப எளிமையான இந்த ஒரு பொருளை பயன்படுத்தினாவே போதும். ரொம்ப வசதி வாய்ப்புகள் இருக்கக்கூடியவங்க மாலையாக வாங்கி அணிஞ்சிக்கலாம். வசதி வாய்ப்புகள் குறைவாக இருக்கக்கூடிய பிரேஸ்லெட்டாக போடலாம். அதை விட நான் ரொம்ப வசதி வாய்ப்பு குறைவாக இருக்கிற அப்படின்னா நம்ம சின்ன மோதிரமாக செஞ்சு போட்டுக்கலாம். இதில் பெரிய பியூட்டி என்னன்னா, மாலையாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை ரொம்ப கம்மி. ஒரு கல்லாக வாங்கி மோதிரமாக போட்டிங்கன்னா விலை ரொம்ப ஜாஸ்தியாக வருது. அப்படி இருக்கும்போது நீங்கள் மாலையாக வாங்கி பயன்படுத்தலாம். ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும்தான், தினந்தோறும் இரவு நேரங்களில் உபரத்தினங்களை கழட்டி வச்சிடணும். நவரத்னமாக இருந்தாலும் சரி உபரத்னமாக இருந்தாலும் சரி கழட்டி வச்சிடணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இரவு நேரங்களில் பிரபஞ்சம் ரொம்ப அமைதியாக இருக்கும். இந்த அமைதியாக இருக்கக்கூடிய நேரங்களில் அதிலிருந்து வரக்கூடிய முழு கதிர்வீச்சுகளையும் அந்த உடம்புக்குள்ளார வாங்கி அப்படியே அந்த கல்லில் வாங்கி அப்படியே பிரேக் பண்ணி வச்சுக்கும். அந்த கல்லில் இருக்கக்கூடிய வைப்ரேஷனை நம்ம பாடி தாங்காது. அப்போ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இரவு நேரங்களில் கழட்டி வச்சுட்டு ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு திரும்ப போட்டுக்கணும். இது ஒன்று தான் மிக முக்கியமான கண்டிஷன்ஸ். அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா உபரத்தனத்தையுமே பௌர்ணமி நிலவு ஒளியில வச்சிடணும். வச்சுட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தி ஆயிரும். மழை தண்ணீர்ல பயன்படுத்தினீங்கனாலும் டோட்டலாகவே நிவர்த்தி ஆகி போயிடும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை மாற்றுவதற்கான ஒரு விஷயம். இப்போ நம்ம இறைவனுக்கு வந்து எல்லா அபிஷேகம் பண்ணுறோம், நம்ம இதுக்கு அது மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி இடங்களில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வந்து 12 ராசிக்காரர்களும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகளுக்கும் இந்த உபரத்தனங்களை பயன்படுத்தி சரி பண்ணிக்கலாம். நானும் நிறைய உபரத்தனங்கள் தான் பயன்படுத்துகிறேன். அதே மாதிரி நமக்கு ஒரு காரியம் வந்து நடக்கவே இல்லை, காரிய சித்தி ஆகணும், எல்லாமே ஓகே, கடைசி மூமெண்ட்ல போய் கெட்டு போயிருது அப்படின்னா அவங்க கார்னெட் அப்படின்னு சொல்லக்கூடிய உபரத்தனத்தை பயன்படுத்தலாம். கார்னெட்டை பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கற்களை பொறுத்தவரையிலும் நல்லா விளைந்திருக்கக்கூடிய கற்களாக இருக்குதா இல்லை அதில் ஏதாவது தோஷங்கள் இருக்குதாங்கிறத நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உடஞ்சி போயிருக்கும், கிராக் ஆகிருக்கும், ரெண்டு கற்களை கலந்து விட்டுருவாங்க. அதெல்லாம் பார்த்து நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ உபரத்னங்களால் கண்டிப்பாக எல்லா விதமான மாற்றம். நீங்கள் பாருங்கள், வடமாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருமே பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் லெவலில் போஸ்டிங்கில் தான் இருப்பாங்க. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே உபரத்னங்களை அதிகமாக பயன்படுத்துவாங்க. நீங்கள் எல்லா வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய சினிமா நடிகர்களையும் பாருங்க, சல்மான் கானை பாருங்க, எல்லாருமே பாருங்க, உபரத்னங்களை பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிஸ்கின் இருக்கிறார்ல அவர் பாருங்க, அவரும் உபரத்னத்தை தான் பயன்படுத்தியிருப்பார். கையில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சிங்கமொழின்னு சொல்லக்கூடிய டைரக்டர்லாம் பாருங்க, நிறைய உபரத்னங்கள் பயன்படுத்துவாங்க. ஸோ உபரத்னங்கள் வந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நிச்சயமாக மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 77வது மாதாந்திர கூட்டத்தில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாந்திரிக சக்கரவர்த்தி உயர்திரு மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடி போற்றி சிறப்பு செய்ய இருக்கின்றது. நம்முடைய பிரசன்ன சக்கரவர்த்தி ஐயா அவர்கள் பொன்னாடை போற்றி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். மகிழ்ச்சி. இப்போ நம்முடைய இளங்கோமணி ஐயா அவர்கள் அந்த ஜாதகத்துக்கு அதற்குரிய விளக்கத்தை இங்கே கொடுக்க இருக்கின்றார். ஐயா அப்படியே கேமரா அங்கே திருப்பிக்கங்க. ஐயா அங்கேருந்து பேசிக்கிறீங்களா? இல்லை, அது சொட்டு விளக்கம் கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும்ல. நான் மைக் கொடுக்குறேன்.